வணக்கம். அரக்கோணம் நூலகத்தில் விருது மற்றும் ஆயுத பூஜை விழா. தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறை சார்பில் விருது வழங்குதல் மற்றும் ஆயுத பூஜை விழா அரக்கோணம் நூலகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு வாசகர் வட்டச் செயலாளர் ஏ. பழனி தலைமை தாங்கினார். வாசகர் வட்ட நிர்வாகிகள் குருநாதன், ஜி. மோகன், சதீஷ்குமார், ஆர். என். குணா, ஸ்டாலின் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வாசகர் வட்ட தலைவர் செந்தில்குமார் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் சு.ரவி மற்றும் வாசகர் வட்ட கவுரவ தலைவர் டாக்டர் அபிஷேக் கலந்து கொண்டனர். இருவரும் தலைமை ஆசிரியர்களுக்கு, நூலகர்களுக்கு விருதுகளை வழங்கினர். அ. தி. மு. க. நிர்வாகிகள் கிருஷ்ணமூர்த்தி, சுகந்தி, வினோதினி மற்றும் தருமன் உள்ளிட்ட பலரும் விழாவில் கலந்து கொண்டனர். Nilavan TV செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
ஐயா அவர்களுடைய பணி மென்மேலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு ஐயா அவர்கள் இப்பொழுது சிறப்புரை ஆற்ற அழைக்கின்றோம்.
மேற்கொண்டு நூலகம் பிற்காலத்தில் டிஜிட்டல் நூலகமாக.